இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான சிக்கன் பிரியாணி. நல்லா உதிரி உதிரியாக கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் அதிக மசாலா இல்லாமல் ரொம்ப சூப்பராக செய்திடலாம். நான் சொல்கிற மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இட்லி பாத்திரம் எடுத்திருக்கேன். அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லா சூடாகணும். இது நல்லா சூடானதும் இதில் சேர்க்கறதுக்காக ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, 2 பிரியாணி இலை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கோங்க. இப்போது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட சேர்க்கறதுக்கு 4 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இது வதங்கி வரும்போதே கொஞ்சம் புதினா கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இதோடையே 4 பச்சை மிளகாவும் கீறிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ ஓரளவு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கணும். இப்போது மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இது கூடவே 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போது எல்லாமே சேர்ந்து நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு. சிக்கன் சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ சிக்கன் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். இது கூடவே 1/2 கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வதங்கி வரணும். அது வரைக்கும் இது போல் வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பாதி தண்ணி பாதி தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறேன். இதோட சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்துகிட்டு 2 முறை அரைச்சிட்டு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். 4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவைக்கு 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் சரி பார்த்துக்கணும். எப்போவுமே நம்ம சாதம் தம் போடுறக்குள்ள உப்பு ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சாதம் வேகிறதுக்கும் இதுக்கும் சரியாக இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அரிசி சேர்த்துக்க போகிறேன். தினமும் சாதம் வேக வைக்கிற அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாஸ்மதி அரிசியில் கூட செய்யலாம். இப்போது அரிசியை சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுறேன். தட்டு போட்டு மூடி ஒரு கொதி விட்டுடலாம். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை புதினா சேர்த்துட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதுக்கு மேலே வெயிட்டு வைக்கணும். இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி அதுக்கு மேலே வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பிரியாணி சூப்பராக தயாராகி வந்துருச்சு. இதுக்கு மேலேயும் புதினா கொத்தமல்லி தூவிக்கோங்க. சாதம் உடஞ்சிடாமல் ஓரத்துலேருந்து லைட்டாக கிண்டி விட்டுக்கணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். பாருங்கள், சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சிக்கனும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது போல் பிரியாணி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.